கன்னித்தன்மை குறித்த டிவிட்! நெட்டிசனுக்கு காட்டமான பதிலளித்த சின்மயி. கன்னி பெண்ணை கண்டுபிடிப்பது குறித்து நெட்டிசனின் ஒருவரின் கருத்தை தீட்டி சின்மயி பதிலளித்துள்ளார். அதில் ஆண்களுக்கு திருமணத்திற்கு முன் செக்ஸ் இருக்கக்கூடாது என்று கூறியுள்ளார். பாடகி சின்மயி முக்கியமான விஷயங்கள் அவ்வப்போது தனது கருத்தை தெரிவித்து வருகிறார். அந்த வகையில் கன்னி பெண்களுக்கு அபராதம் விதிப்பது பற்றி சமீபத்தில் ஒருவர் பதிவிட்ட கருத்துக்கு அவர் காட்டமான பதிலை கொடுத்தார். சின்மயி மிகவும் புகழ்பெற்ற இந்திய பின்னணி பாடகி மற்றும் பின்னணி குரல் கலைஞர் என்பது அனைவருக்கும் நன்கு அறிந்ததே. அந்த வகையில் சின்மயி தமிழ், தெலுங்கு, இந்தி ஆகிய மொழிகளில் எண்ணற்ற பாடல்களுக்கு குரல் கொடுத்துள்ளார். இவரது குரலில் வெளியான குரு படத்தில் வரும் தேரே பீனா பாடல் தான் அடிக்கடிக்கு நினைவு வருகிறது. அது சின்மயி ஹிட் பாடகியாகிய ஏ.ஆர். ரஹ்மான் இசையமைத்த கன்னத்தில் முத்தமிட்டால் படத்தின் ஒரு தெய்வம் தந்த பூவே பாடலாகும். அந்த வகையில் சின்மயி தென்னிந்திய சினிமாவின் ஹிட் பாடகியாக மாற்றியவர் ரஹ்மான். அவர் பல தென்னிந்திய சினிமாவின் பிலிம்பேர் விருதுகள் மற்றும் தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதுகளை வென்றுள்ளார். மேலும் அவர் பின்னணி பாடல் துறையை தவிர்த்து மொழிபெயர்ப்பு சேவை நிறுவனமான ப்ளூ எலிஃபண்ட் நிறுவனத்தை நடத்தி வருகிறார். மேலும் ஸ்கின் ரூட் கே பியூட்டி தயாரிப்புகளை இந்தியாவிற்கு இறக்குமதி செய்யும் தோல் பராமரிப்பு நிறுவனங்களின் நிறுவனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரியாக உள்ளார். ஆனால் சின்மயி செல்வாக்கானது அவரது பின்னணி பாடகி பணியை தாண்டி சமூக விவகாரங்களில் கருத்து தெரிவிப்பது வரை பிரபலமடைந்து வருகின்றன. அது மட்டுமில்லாமல் இந்தியாவில் மீ டூ இயக்கத்தின் போது அவர் முதல் ஆளாக குரல் கொடுத்திருந்தார். அப்போது அவர் தமிழ் சினிமாவின் பாடலாசிரியர் வைரமுத்து மீது 2018இல் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான குற்றச்சாட்டை வைத்தார். அதனால் தென்னிந்திய திரையுலகில் அவருக்கு 5 ஆண்டு தடை விதிக்கப்பட்டது. இந்த பின்னடைவுகள் மற்றும் பின்னடைவை எதிர்கொண்ட போதிலும் சின்மயி பெண்களின் உரிமைகளுக்காக தொடர்ந்து போராடி வருகிறார். அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்து வருகிறார். தொடர்ந்து ட்விட்டரில் வந்து இவங்க போட்ட ஹேஷ்டேக்ஸ் எல்லாமே வந்து மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம். அதை தாண்டி இவங்க மீ டூ அப்படின்ற ஒரு விஷயத்தை ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் நிறைய பெண்கள் அவங்க சின்ன வயசில் அவங்க பாலியல் வன்கொடுமை அனுபவிச்சது, சினிமாவில் என்னென்ன அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்லாம் அவங்க வந்து வந்து தாக்கப்பட்டாங்க, என்னென்ன நடிகர்கள் என்னென்ன வேலை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தாங்க. இவங்களை தொடர்ந்து சுசித்ராவும் ஆரம்பித்தாங்க. சினிமா துறையில் சாதாரணமாக இருந்த இந்த மனுஷன்லாம் இவ்வளோ தவறு பண்ணானா அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக்குற அளவுக்கு நிறைய விஷயங்களை வெளியே கொண்டு வந்தாங்க சின்மயி. இப்போது நிருபர் கேட்ட இந்த கேள்விக்கு அவங்க சொன்ன ஒரே பதில், ஒரு பெண் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து கர்ப்பமானா நீங்கள் ஒத்துப்பீங்களா? அதே போல் தானே ஒரு ஆணும். ஆணுக்கு வந்து கர்ப்பத்தன்மை இல்லைன்ற ஒரே காரணத்துக்காக அவர் என்ன தவறு வேணால் செய்யலாமா அப்படின்னு கேட்குற அளவுக்கு நாக்கப்படுங்கிற மாதிரி நெட்டிசன்களுக்கு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் சமூக வலைத்தளங்களில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. அவங்க எது பேசினாலும் ட்ரெண்டிங்கில் போகும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களோட பேச்சு சமூக வலைத்தளங்கள் மட்டும் இல்லாமல் நேர்காணல்களையும் இருக்கிறதுனால எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்கன்னு சொல்லலாம். இதை பற்றின உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.